நந்தீஸ்வரன் கோவிலில் மகா சிவராத்திரி பெருவிழா. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே நந்திக்கோவில் பட்டியில் எழுந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ நந்தீஸ்வரன் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி பெருவிழா இன்று நடைபெற்றது. இந்த கோவிலில் உள்ள கல்லிலான சுயம்பு லிங்கம் சுமார் நானூறு வருடம் பழமை வாய்ந்த லிங்கமாகவும் நாளுக்கு நாள் வளர்ச்சி கண்டு வருவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். தாடிக்கொம்பு முதல் வடமதுரை வேடச்சந்தூர் வரையிலான இடைப்பட்ட பகுதியில் எங்கும் சிவன் கோவில் இல்லாததால் நந்தி கோவில் பட்டியில் அமைய பெற்ற நந்தீஸ்வரன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்குகிறது. இத்திருக்கோவிலுக்கு தாடிக்கொம்பு தொடங்கி வடமதுரை வேடச்சந்தூர் வரையிலான பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நந்தி தேவனுக்கும் சிவபெருமானுக்கும் பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், திருமஞ்சனம் உள்ளிட்ட பதினாறு வகையிலான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழா ஏற்பாட்டினை விழா கமிட்டியினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.